Sengottaiyan அதை வந்து ஓப்பனாக சொன்னதுக்கு என்ன காரணம்னா, பழனிசாமி பக்கத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேருமே அமலாக்கத்துறைக்கு பயந்தவங்க தான். அவங்களாம் பழனிசாமி கூட இருக்காங்க. அம்மா பழனிசாமி எப்படி அவங்கள வச்சிருக்காங்க? அமித்ஷா கிட்ட சொல்லி உங்க மேல நடவடிக்கை எல்லாம் நான் பாத்துக்கிறேங்க அப்படிங்கிற கேரண்டியில தான் இவ்வளோ பேர் அங்கே இருக்காங்க. தங்கமணி வேலுமணில எதுக்காக அவரோட இருக்காங்க?
ம்.
உதயகுமார்லாம் எதுக்காக இருக்கிறாங்க? என்னையும் பாஜக தான் அமைச்சதுன்றார். இப்ப என்ன ஆகும்? இவர் அனுப்புறாங்கன்னாக்கா பழனிசாமி அமித்ஷா கை விட்டாருங்கிறது ஒரு சூசகமாக ஒரு சொல்லிட்டு மாதிரி ஆகிப்போச்சு. ஆக அங்க இருக்கிற அந்த கூட்டமெல்லாம் இப்படியே இவர்கிட்ட வரும். எத்தனை பேர்த்த நீ விளக்கு கட்சி விட்டு குத்தினவனுக்கு தான் தெரியும், குத்துறவனுக்கு என்ன தெரியும்? அது மாதிரி நீங்கெல்லாம் குத்துற ஆளுங்க, பழனிசாமி குத்திக்கிட்ட ஆளு. நம்மகிட்ட எவ்வளோ எத்தனை பேர் இருக்காங்கிறது அவருக்கு தான் நெஜக்கணக்கு அவருக்கு தான் தெரியும். அதனால தான் எலெக்ஷன்ல நிற்காம ஓடி போட்டார். இதான் வந்து செங்கோட்டையனை கொண்டு இவங்க நாலு பேர்த்தையும் எடை விடுறாங்க. அந்த அளவுக்கு அமித்ஷாவுக்கு பயங்கட்டிருக்கு. ஜெயிக்கிறதுக்கான காரணங்கள் இதெல்லாம் தான் சொல்லி ஜெயிக்கிறதுக்கான வழி வேற வழி இல்லை. இல்லாட்டி போனால் தேர்தல் ஆணையம் திண்டுமுள்ளு படிச்சுக்கிறது பட்டவர்த்தமாக தெரிஞ்சு போயிடும். பழனிசாமியை பழி வாங்கணும்னு நினைச்சாங்கன்னா சிபிஐக்கு கொடுக்க மாட்டாங்க. அதனால பழனிசாமியை பிடியில வச்சுக்கிறதுக்காக தான் அவங்க சிபிஐக்கு கொடுக்கல. சிபிஐ கிட்ட கொடுத்தா கேஸ் முடிஞ்சு போச்சு இல்லை. இப்போ பாருங்க, கரூர் கரூர் கேஸ் முடிஞ்சு போச்சு இல்லை.
விஜய். ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் டாக்டர் காந்தராஜ் சார். சார் வணக்கம். திரு செங்கோட்டையன் அவர்கள் நீக்கப்பட்டார், கட்சிக்கு விரோதமான செயல்களில் ஈடுபட்டார் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து பல பிரஸ் மீட்டுகளை வந்து வச்சுட்டு வர்றாரு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விஷயங்கள் புது புது விஷயங்களா வந்து முன் வச்சுட்டு வர்றாரு. நேற்றைய தினம் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை முன் வச்சிருக்கிறாரு. பிஜேபி சொல்லி தான் நான் வந்து இந்த இணைப்புக்கான பணிகள்லாம் வந்து மேற்கொண்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை அவர் வந்து முன் வச்சிருக்கிறாரு. ஒளிவு மறைவா பேசிட்டு இருந்தாரு, இப்போ வெளிப்படையாவே வந்து உடைச்சிருக்கிறாரு. நீங்களும் கடந்த என்னோட பேட்டியில வந்து சொன்னீங்க, சசிகலாவுக்கு அமித்ஷா அவர்கள் கிரீன் சிக்னல் கொடுத்து விட்டார், அப்படிதான் எனக்கு தெரியுது அப்படின்ற விஷயம்லாம் சொல்லியிருந்தீங்க. இப்போ எடப்பாடி அல்லாத ஒரு அதிமுகவை உருவாக்கத்தான் பாஜக தற்போது முயற்சித்துக் கொண்டிருக்கிறதா இவங்க ஒரு கேள்வி இருக்கு.
அதுதான் அர்த்தம். இவர் வந்து செங்கோட்டை அதை வந்து ஓப்பனாக சொன்னதுக்கு என்ன காரணம்னா, பழனிசாமி பக்கத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேருமே அமலாக்கத்துறைக்கு பயந்தவங்க தான். அவங்களாம் பழனிசாமி கூட இருக்காங்க. அம்மா பழனிசாமி எப்படி அவங்கள வச்சிருக்காங்க? அமித்ஷா கிட்ட சொல்லி உங்க மேல நடவடிக்கை எல்லாம் நான் பாத்துக்கிறேங்க அப்படிங்கிற கேரண்டியில தான் இவ்வளோ பேர் அங்கே இருக்காங்க. தங்கமணி வேலுமணில எதுக்காக அவரோட இருக்காங்க?
ம்.
உதயகுமார்லாம் எதுக்காக இருக்கிறாங்க? நம்மால ஆபத்து வந்துடக்கூடாது, அவங்களா அவங்களுக்கு ஆபத்து வந்துடக்கூடாது. ப பழனிசாமி கூட இருந்தால் பா பாதுகாப்பாக இருக்குங்கிறதுனால தான் இந்த எம்எல்ஏக்களும் இந்த நிர்வாகிகள் பூரா அவர் கூட இருக்கிறதுக்கு காரணம் அதுதான்.
ம்.
அதைத்தான் செங்கோட்டை இப்போ உடைச்சிட்டார். என்னையும் பாஜக தான் அமைச்சதுன்னார்.
இப்போ என்ன ஆகும்? இவர் அனுப்புறாங்கன்னாக்கா பழனிசாமி அமித்ஷா கை விட்டாருங்கிற ஒரு சூசகமாக ஒரு சொல்லிட்டு மாதிரி ஆகிப்போச்சு இல்லை. ஆக அங்கே இருக்கிற அந்த கூட்டமெல்லாம் இப்படியே இவர்கிட்ட வரும். எத்தனை பேர்த்த நீ விளக்கு கட்சி விட்டு ஏறத்தாழ எல்லாத்தையும் விலக்கி விட்ட. இன்னும் இன்னும் பாக்கி இருக்கிறது ஒரு அஞ்சாறு பேர் தான் இருக்கிறாங்க.
சோ
அவங்களும் வெளியே வந்துட்டாங்கன்னா என்ன பண்ண போகிற? இப்போ இதை சொல்றதன் மூலமாக அங்கே இருக்கிற ஆட்கள் அப்போ இவர் கொஞ்சம் பவர்ஃபுல்லாக போயிடுவார் போட்டு இவருக்கு தான் சப்போர்ட் இருக்குது போட்டு பழனிசாமி கூட இருந்து என்ன பிரயோஜனம்னு சொல்லிட்டு நினைக்க ஆரம்பிச்சிருப்பாங்க அந்த நிர்வாகிகள் பூரா. அவங்கெல்லாம் வந்துடுவாங்க.
ம்ஹ்ம்.
அதைத்தான் அவர் சொல்லியிருக்காரு. அதனால தான் அவர் அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. அது ஏன் எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ ஏன் செங்கோட்டையன், சசிகலா, தினகரன், பன்னீர்செல்வத்தையெல்லாம் ஏன் இவங்க வந்து அமித்ஷா வந்து சப்போர்ட் பண்ண வேண்டிய காரணம் என்ன? ரஜினிகாந்தை ட்ரை பண்ணாங்க காலி, விஜயகாந்தை ட்ரை பண்ணாங்க அவரும் காலி. அப்புறம் விஜயை கூப்பிட்டு வந்தாங்க. விஜய் ஒவ்வொருத்தரையும் தயார் பண்ணி அனுப்புறதுக்கு மாதக்கணக்காகுது.
<laughs>
ஒரு மீட்டிங்கும் இன்னொரு மீட்டிங் மத்தியில் ஒரு மாதம் முடியுது.
ஆ.
அவரை ட்ரெயின் பண்ணி அவருக்கு வசனத்தை சொல்லி கொடுத்து அவருக்கு மாடுலேஷன் சொல்லி கொடுத்து எல்லாம் பண்ணி மேடையில் ஏற்றி ஒரு மானிட்டர் பார்க்க வேண்டியிருக்குது.
ஆ. ம்.
அப்புறம் ரியல் ஷாட்டுக்கு போயிட்டு இருக்குது. இவ்வளவுன்னு பண்ணாக்கா ஒரு மாதம் ஆகுது. இவர் வச்சுட்டு ஒன்றும் வேலைக்கு ஆகாதுன்னு ஆகிப்போச்சு.
ம்.
இவன் அதுக்கப்புறம் ஒரு சின்ன சம்பவம் நடந்தது. தலைமறைவா போய் ஒரு மாதம் ஆளே காணும், எங்கே போனாருன்னு தெரியல. அதை சமாளிக்கிறதுக்கு தெரியல அவருக்கு. ஒரு கூட்டத்தில் நசுக்கி சாவறதுங்கிறது எதிர்பார்க்கக்கூடிய திருவிழாக்களில் கூட எடுத்து எதிர்பார்க்குற விஷயம்தான். அனுதாபம் தெரிவிக்கிறது அதெல்லாம் வேற விஷயம். இந்த ஒரு சந்தர்ப்பத்தை கூட நீங்கள் ப ஒரு சமாளிக்க தெரியாமல் ஒரு மாதம் வீட்டுக்கூட போய் ஓட்டிக்கிட்டு உன் கட்சியில் இருக்கிற அத்தனை பேர் ஓடி போய் விட்டானே. அதான் பார்த்தாங்க, சரி இவன் இவனுக்கு சரி வராதுன்னு சொல்லிட்டா கடைசியாக செங்கோட்டையில் கூப்பிட்டப்பா நீயே வந்துரு, பழனிசாமி நாங்கள் இது பண்ண பிரயோஜனம் இல்லை, விஜய் பார்த்த பிரயோஜனம் இல்லை, இப்போ நீ வந்து நீ ஸ்ட்ரெங்தன் பண்ணுன்னு போயிருக்காங்க. அதுதான் காரணம்.
ஆனா, இப்ப பாருங்களேன், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இந்த ஏப்ரல் மாசம் பதினொன்றாம் தேதி இந்த மாரி அ கூட்டணி அறிவிக்கிறாங்க. மாநில தலைவர் மாற்றப்படுறாரு. அப்ப அமித்ஷா என்ன வாக்குறுதி குடுக்கிறாரு? ஏடிஎம்கேவினுடைய இன்டர்னல் விஷயத்துல நாங்க தலையிட மாட்டோம் அப்படின்னு சொல்றாரு. அதன் பிறகு ஆனா செங்கோட்டையன் அவர்களால் தான் இந்த கூட்டணியும் அமைஞ்சது அப்படின்ற விஷயத்தையும் செங்கோட்டையன் இந்த பிரஸ் மீட்ல சொல்றாரு. நான் குடுத்த அழுத்தத்துல தான் வந்து கூட்டணியும் வச்சாங்க. நான் ஆறு பேர் குடுத்தோம். நான் பிறகு அமித்ஷாவை சந்திச்சேன். அதன் பிறகுதான் இவரு கூட்டணி அமைஞ்சிச்சு அப்படின்ற விஷயத்தையும் சொல்றாரு. இப்ப எதுக்கு எடப்பாடி பழனிசாமியை வந்து ஒரு இருபது பெர்சன்டேஜ் கொண்ட அதிமுக வந்திருக்கு பிஜேபிக்கு ஒரு வரவு. ஏன் எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் பல இம்சைகள் கொடுக்கும் விதமாக இந்த மாதிரி அ பழைய
இருபது இருபது பர்சன்ட் என்ன வந்துருக்குது
கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பெர்சன்டேஜ் வந்திருக்கு ஏடிஎம்கேக்கு.
இந்த பர்சன்டேஜ் எல்லாம் சொல்லிட்டு இது பண்ணாதீங்க.
ம்.
பழைய ஜோக்கு தான், பழைய உதாரணம் தான் திருப்பி திருப்பி சொல்ல முடியும். ஒரே உதாரணம் தான், ஒரே கேள்வி தான் கேட்குறீங்க, அதே உதாரணம் தான். ஒரு ரெண்டு ஃபுட்பால் டீம் விளையாடுது, அந்த டீம்லேயும் பதினோரு பிளேயரு, இந்த டீம்லேயும் பதினோரு பிளேயரு.
ம்.
யார் ஜெயிச்சவன்னு சொல்கிறீங்க? கோல் போட்டவன். உடனே வெளியே வந்து ஏன் டீம்லேயும் தான் பதினோரு பேர் இருக்காங்க, நீ கோல் போட்டதுனால நீ பெரிய டீம்னு கேட்பீங்களா?
ம்.
இந்த கா கணக்கு வழக்கெல்லாம் சொல்லாதீங்க.
இவ்வளோ பேர் இருக்காங்க, இவ்வளோ பேர் இருக்காங்கன்னு அதுக்கான இது வந்து தேர்தல் முடிவில் தான் அது வெளியே வரும்.
ம்.
அவ்வளோ பேர் எங்கே போனாங்க எலெக்ஷன் டைமில்? ஏங்க ஈரோடு எலெக்ஷனு வெள்ளாள கவுண்டர் நிறைந்த பூமி, செங்குந்த ரெண்டே ஜாதி தான் அங்கே, செங்குந்த முதலியார் வெள்ளாள கவுண்டர். அங்கே கூட போட்டியிட மாட்டேன்னு ஓடி போன ஆள் அவர், ரெட்டையில வச்சு. அந்த அவருக்கா அவங்க நீங்கள்லாம் சேர்ந்து கொடுத்த கணக்கு பிறகு ஒன்றரை கோடி தொண்டர்கள் ஒரு ஐம்பது ஐம்பதாயிரம் பேர், ஐம்பது லட்சம் பேர் அங்கே, இருபது லட்சம் பேர் இருந்திருக்க மாட்டான், ஒரு ரெண்டு லட்சம் பேர் இருந்திருக்க மாட்டான், அவன் போட்டிருக்க மாட்டான் ஓட்டு. கொங்கு மண்டலம் தான் நடந்தது, ஓடி போயிட்டார்ல. அப்படி ஓடி போகிற வந்து அவருக்கே தெரியுது, அவங்க யாரும் வரப்போகிற பொய்யா தகவலை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம், பொய்யான புள்ளி விவரத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் வந்து அவங்கள ஏற்றி விடலாங்க, நிஜம் அவங்களுக்கு தானே தெரியும்.
ம்.
நாங்கள் டாக்டருங்க ஊசி போடவும் சொல்லுவோம், பயப்படாதீங்க, வலிக்கவே வலிக்காதுன்னு. குத்துறவனுக்கு தான் தெரியும், குத்துறவனுக்கு என்ன தெரியும்? அது மாதிரி நீங்கள்லாம் குத்துற ஆளுங்க, அவன் குத்தி பழனிசாமி குத்திக்கிட்ட ஆளு. நம்மக்கிட்ட எவ்வளோ எத்தனை பேர் இருக்காங்கிறது அவருக்கு தான் நெஜ கணக்கு அவருக்கு தான் தெரியும். அதனால தான் எலெக்ஷனில் நிற்காம ஓடி போனார். அதனால் இந்த புள்ளி இந்த கணக்கெல்லாம் சொல்லாதீங்க. செங்கோட்டையன் வந்து நாங்கள் அந்த காலத்திலிருந்து பார்த்தவங்கிற முறையில் செங்கோட்டையனுடைய ஸ்ட்ரென்த் என்னங்கிறது எங்களுக்கு தெரியும். பெரிய கவுண்டர்னு பேர் அந்த காலத்தில் அவருக்கு.
ஓ! பெரிய கவுண்டர் பேரா?
ஆமாம், சின்ன கவுண்டர் வந்து இப்போ முத்துசாமி இருக்கார், அமைச்சர் முத்துசாமி, அவருக்கு பேர் சின்ன கவுண்டர்.
ஓஹோ! ஆமா. திமுகல இருக்காரு.
இவர் சின்ன கவுண்டர் வந்து ஈரோடு ஈரோடு பெரிய கவுண்டர் வந்து கோபிச்செட்டிப்பாளையம், அடுத்தடுத்த ஊர்.
ஓகே.
ஜெயலலிதா காலத்தில் வந்து இவங்க தான் கோலோச்சனம்.
ம்ஹ்ம்.
நாவலர்னா பெரிய மந்திரிகள், அவங்களுக்கெல்லாம் இந்த ஜெயலலிதா பக்கத்து அவ்வளோ சுலபம் கிடையாது. செங்கோட்டை பர்மிஷன் கொடுத்தா தான் போய் பார்க்க முடியும் அந்த மாடை, அந்த அளவுக்கு இருந்தது.
ஓகே. ஓ!
ரைட் ஹேண்ட் அவரு. செங்கோட்டையன், முத்துசாமி, ராஜகண்ணப்பன் இப்போ இருக்காரு, இது அமைச்சராக இருக்காரு. இவங்க தான் வச்சது தான் சட்டம். அந்த மாதிரி ஆட்கள் அவங்க.
ஓ!
அப்படிப்பட்ட ஆள் அடையாளம் தெரியாமல் உட்கார்ற மாதிரி சசிகலா வந்து இவங்களையெல்லாம் அமைக்கிட்டாங்க. அதில் தான் இவங்க அடக்குனாங்க. இன்னைக்கு சசிகலாவே இவங்க கிட்ட சரண்டர் ஆயிருக்காங்க. அவங்கெல்லாம் திருப்பி வந்தாங்கன்னா அவங்க பின்னணியில் பல தொண்டர்கள் இருக்காங்க, அவங்க வருவாங்க, அவங்களால முடியும்.
ம். சசிகலா அம்மையார் வந்து ஒருவேளை அண்ணாதி அதிமுகல வந்துட்டாங்க, தலைமை பொறுப்பு வந்துட்டாங்கன்னா, மீண்டும் பழைய அதிமுகவா ஆயிடும் அப்படின்னு உங்களை போன்றவர்கள்லாம் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கீங்க. அப்போ ஏடிஎம்கே எமர்ஜ் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா, பிஜேபிக்கு தமிழ்நாட்டுல ஸ்பேஸ் இல்லாம ஒரு சூழ்நிலை ஆயிடும். அப்ப அத அனுமதிப்பாங்களா பிஜேபி?
அதை அனுமதிக்க மாட்டாங்க.
ஆ.
எதா ஏதாவது எப்பாடுபட்டாவது அவங்க வந்து தான் பிடியில் இருக்கணுங்கிறத அவங்க பார்ப்பாங்க.
ம்.
அதிமுக இன்னைக்கு வந்து அதிமுக இல்லைன்னா பிஜேபிக்கு யார் இருக்கிறா அவங்களுக்கு பேசுறது? அதனால தான் விஜய்க்கு வந்து அவங்க கட்சி பூரா ஆட்கள் அத்தனை பற்றி இறக்குனாங்கல்ல. அந்த விஜய்க்கு அந்த பிரச்சனை வந்த போது ஹேமா மாலினிலேருந்து இறக்குமதி பண்ணாங்க. மக்கள் மத்தியில் எடுபடலையே, இன்னைக்கு ஒன்றும் அது எடுபடலை. நீங்களும் எவ்வளோ முயற்சி பண்ணி விஜய் விஜய்னு தூக்கி விட்றீங்க. இதையெல்லாம் நீங்கள் ஏற்றி விடலாங்க. அவங்களுக்கு ஒரு கணக்கு வந்திருக்குல்ல, உண்மையான விஜயனுடைய நிலைமை என்ன தெரிஞ்சிருக்குல்ல. அதனால விஜயும் இப்போ பிரயோஜனம் இல்லைங்கிறதால தான் கடைசி இதாக வந்து செங்கோட்டையனை கொடுத்துருக்காங்க. இவங்க நாலு பேர்த்தையும் இடையும் விடுறாங்க. அந்த அளவுக்கு அமித்ஷாவுக்கு பயங்கட்டிருக்கு.
ஜெயிக்கிறதுக்கான காரணங்கள் இதெல்லாம் தான் சொல்லி ஜெயிக்கிறதுக்கான வழி வேற வழி இல்லை. இல்லாட்டி போனால் தேர்தல் ஆணையம் திண்டுமுள்ளு படிச்சுக்கிறது பட்டவர்த்தனம் தெரிஞ்சு போயிடும்.
ம்.
அதனால தான் இவ்வளவும் பண்ணுறாங்க.
ம், ம், ம்.
இவ்வளவும் பண்ணுறதுக்கு காரணம் செங்கோட்டையன் போன்ற சக்தி வாய்ந்த தலைவர்கள்லாம் வந்ததுனால அதிமுக உயிர் பெற்றது.
ம்.
அதிமுகவோட கூட்டணி வச்சதுனால பாஜகவுக்கு செல்வாக்கு மிகுந்தது, வெற்றி பெற்றோம் அப்படின்னு சொல்றதுக்கு அந்த கதை. விஜய்க்கு அதே கதை தான். நீட் தேர்வுக்காக அனுதாபம் தெரிவிக்க போடும்போது அவர் பாட்டுக்கு போயிட்டு வந்தார். ஜி இது பரந்தூர்ல விமான இது விமான நிலையம் வரக்கூடாதுங்கிற போராட்டத்தில் அவர் பாட்டுக்கு கலந்துக்கிட்டு வந்தார், ஒரு பிரச்சனை இல்லை. எல்லா இடத்துலையும் பேசும் ஒரு அது எப்படி இந்த இடத்துல மாத்திரம் இவ்வளவு வந்தது? ஒரு அவங்களுக்கு தேவையானது ஒரு குழப்பம், ஒரு கலவரம். நான் தான் சொன்னேனே, தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் க கலவரமெல்லாம் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது.
ம். ம். ம், ம், ம்.
இப்போ இது வந்திருக்குது, இன்னொரு மாதம் கழிச்சு பாருங்க, இன்னொரு கலவரம் வரலாம், இல்லாட்டி பிரபல அரசியல் தலைவர் கொல்லப்படலாம், எல்லாம் இருக்குது.
ம். ஓகே. ம்.
ஏன்னா தமிழ்நாடு வந்து எமோஷனல், இந்த உணர்ச்சி வசப்பட்டு ஓட்டு போடுற கூட்டம் ஒன்று ஒன்று இருக்குது. அதனால தமிழ்நாட்டு தலைவர்கள்லாம் ஜாக்கிரதையாக இருக்கு.
ஆ இப்போ அ ஒரு கிட்டத்தட்ட மூன்று, நான்கு வருடங்களா வந்து இந்த கொடநாடு விவகாரம் பற்றி பெரிதாக பேசுபொருள் ஆகல. நீதிமன்றமும் தடை விதிச்சிருந்தது. அத பத்தி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி. திரு செங்கோட்டையன் அவர்கள் முதல் பிரஸ் மீட்ல என்ன சொன்னாரு? என்னைய வந்து பி டிஎம்கே பி டீம்ங்கிறாரு. அவர் தான் ஏ ஒன் அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் சொன்னாரு. அதன் பிறகு இப்ப இன்றைய தினம் என்ன சொல்றாரு அப்படின்னா, கொடநாடுக்கு ஏன் சிபிஐ கேட்கல? எல்லாவற்றுக்கும் சிபிஐ கேட்கக்கூடியவர் இதற்கு சிபிஐ கேட்கணுமா கூடாதா? கொடநா கொடநாடுக்கு இதுக்கு நீதி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து கொடநாடு விவகாரத்துல இப்ப தினகரன் அவர்களும் இப்ப எக்ஸ்க்ளூசிவா சொல்லிட்டு இருக்காரு. நாங்க அம்மா காலத்துல இருந்த ஃபைல்ஸ் எல்லாம் வச்சிருந்தோம், அதெல்லாம் திட்டமிட்டே வந்து எடப்பாடி தான் வந்து ஏவி விட்டாரு அப்படின்னு சொல்லி தினகரன் லேசா ஒரு மூடலான ஒரு கருத்தை சொன்னாரு. அதுவே பெரிய பரபரப்பாச்சு. இப்ப அடுத்து செங்கோட்டையன் அதையே புடிச்சு சிபிஐ கேட்கணும்னு சொல்லி கடுமையான வலியுறுத்தல் பண்றாரு. இதன் மூலியமா என்ன தெரிய வருது? பிஜேபி இப்போ கொடநாடு கையில எடுக்குதா அப்படிங்கிற மாதிரி.
பிஜேபி கொடநாடு கையில் எடுத்தாக்கா சிபிஐக்கு பழனிசாமியை பழி வாங்கணும்னு நினைச்சாங்கன்னா சிபிஐக்கு கொடுக்க மாட்டாங்க. அதனால பழனிசாமியை பிடியில் வச்சுக்கிறதுக்காக தான் அவங்க சிபிஐக்கு கொடுக்கல. அவங்க சிபிஐ கிட்ட கொடுத்தா கேஸ் முடிஞ்சு போச்சு இல்லை.
ஓ. ம்.
இப்போ பாருங்க, கரூர் கரூர் கேஸ் முடிஞ்சு போச்சு இல்லை.
விஜய். ம், ம், ம்.
சிபிஐ ஸ்டெர்லைட்டால முடிஞ்சு போச்சு, பொள்ளாச்சி முடிஞ்சு போச்சு, இது சாத்தான்குளம் முடிஞ்சு போச்சு, விவசாய கல்லூரி மாணவர்கள் எரிஞ்சு போகிறது முடிஞ்சு போச்சு.
ம்.
என்னாச்சுன்னு யாருக்கும் தெரியாது இல்லை. பழனிசாமியை காப்பாற்ற இருந்தால் அவங்க அப்பவே சிபிஐ கிட்ட கொடுத்துருப்பாங்க, கொடுக்க மாட்டேன்ட்டாங்க, புடியில் வச்சிருக்கணும்ட்டாங்க.
ஓகே.
ஆனால் அடுத்த கேள்வி என்னன்னாக்கா, திமுக ஆட்சியை இன்னும் அது நடவடிக்கை எடுக்கலைங்கிறது இன்னொரு கேள்வி இருக்கு.
ஆமா, நான்கரை ஆண்டுகள் ஆ- ஆண்டு காலத்துல வந்து சிபிசிஐடியில இருக்கு.
என்ன என்ன நடக்குதுன்னு தெரியலையே, அது அவங்களே பார்க்கணும்.
ஆமா. ஆ. ம். ரெண்டு காரணங்கள் சொல்லப்படுது. ஒன்று, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாநிலத்தில் ஆண்டு கொண்டிருந்தார், மத்தியிலே பாஜக இருந்தது, ரெண்டும் பேரும் இணக்கமா இருந்தாங்க. அப்போது சாட்சியங்கள் பல தரவுகள் அளிக்கப்பட்டிருக்கலாம், அதனால் வந்து தொய்வு ஏற்பட்டிருக்கலாம்ங்கிற கருத்து சொல்லப்படுகிறது.
அது அதை அதே அது அதைக்காவது அது வழக்க போட்டு சொல்ல அதையாவது சொல்லியிருக்கணும்.
ம். ஆ இரண்டாவது நீங்கள் சொல்வது போல அரசியல் காரணங்கள். அ எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும், திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் அரசியல் ரீதியில் ஏதேனும் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கா? அப்படிங்கிற கருத்தும் சொல்லப்படுது.
இன்னொரு கேள்வி இருக்குதுங்க, ஜெயலலிதா மரணத்தில் மர்மம் இருக்கிறதுன்னு சொல்லி ஆறுமுகசாமி கமிஷன் போட்டாங்க.
ம். ம். அது எடப்பாடி பழனிசாமி தான் போட்டாரு.
அது போட்டாங்க. அவர் அந்த ஆறுமுகசாமி அவர்கள் என்கிட்டயே பேசினார் அவர்.
ஓ! பேசினாரா? ஆ, ஆ.
ஆமாம், அவர் என்னுடைய சேலத்தை சேர்ந்தவர். அவர் எங்கள் குடும்பத்தையெல்லாம் நல்லா தெரியும் அவருக்கு.
ஓகே.
அதனால் ரொம்ப ரொம்ப நெருக்கமான பழக்கம். அவர் எனக்கு ஃபோன் போட்டு சொ ஃபோன்லேயே சொன்னார், தம்பி நீ பாட்டுக்கு இஷ்டத்துக்கு சொல்கிற,
ம். ம்.
பழனிசாமி பன்னீர்செல்வம் இவங்கெல்லாம் தானே மெயின் ஆளுங்க, வந்து சாட்சியே சொல்லலைன்னா என்ன பண்ணுறதுன்னார். கடைசியில் எப்படி முடிச்சார், என்ன கேள்விகளுக்காக அந்த கமிஷனை போட்டோமோ அதே கேள்விகள் இன்னும் அப்படியே நிற்குதுன்னு சொல்லிட்டு அவர் கமிஷனை முடிச்சார். ஏன்னா அமித்ஷாவும் அதை க இது பண்ணிக்கல, பெருசாக எடுக்கல, இவங்களும் பெருசாக எடுக்கல. ஒருவேளை விஷயம்லாம் வெளியில் வந்ததுன்னா பழனிசாமி அதை ஆபத்து வந்துடக்கூடாதுங்கிறதுக்கு அமித்ஷா பெருசாக எடுக்கல, அதை விட்டுருட்டாங்க, அதை விட்டாங்க.
ம்.
இந்த கமிஷன் கமிஷன் எல்லாமே சிபிஐக்கு அவங்க கொடுக்காம இருந்ததுக்கு காரணம் தமிழக அரசனுடைய பிடியிலேயே பழனிசாமி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அமித்ஷா விட்டுட்டார்.
ம்.
அதனால தான் பழனிசாமி அந்த க ப பயத்தினால தாங்க அமித்ஷா விட்டு அவரால் வெளியே வர முடியல.
இது போன்ற பல வழக்குகள், அ டெண்டர் சம்பந்தமா.
எல்லாரும் எத்தனை கேஸுகள் இருக்குது.
ஆமா, ஆமா.
அவர் ஒரு தடவை வந்து ஏதோ சொன்ன பேச்ச கேட்கல, அவர் சம்மந்தி வீட்டில் ரெய்டு பண்ணார், உடனே இறங்கி வந்துட்டார். யாரோ ஒரு சம்பிக்கு ராம என்னமோ அவர் பேர் சொன்னார், அவங்க வீட்டில் ரெய்டு, அடுத்த நிமிஷம் இறங்கிட்டார்.
ம், ம். ம். ம்.
இப்போ வந்து செங்கோட்டையனை சேர்த்த மாட்டேன்னுலாம் சொல்றதுக்கு என்ன காரணம்னா அமித்ஷா தான் சொல்றாரு, நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி இருந்தா தான் தான் புடியில இருக்க முடியும்.
ம். <laughs>
ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துட்டாங்கன்னா ஒன்றா சேர்ந்து ஒரே குழியை விட்டுவிட்டாங்கன்னா என்ன பண்ண முடியும்?
ம். ம். இத கூட இருந்தே குழி பறிக்கிற வேலைய இப்ப பிஜேபி செய்யுது. எடப்பாடிக்கு நல்லா தெரியுது. அப்ப எடப்பாடி ஒரு ஆளுமை மிக்க தலைவரா இருந்தா, இப்ப இந்நேரத்துக்கு பிஜேபி கூட்டணி வேணாம்னு சொல்லி முறிக்கணும்ல சார் அவரு.
உங்களுக்கு இஷ்டத்துக்கு சொல்லிவிடுவீங்க, நாளைக்கு ரைடு வந்தால் நீங்களா போய் இது கணக்கு சொல்லுவீங்க, உங்களுக்கு என்ன போச்சு? அவங்களுக்கு இருக்குதுங்க என்ன பயம்னு அவங்களுக்கு தெரியும்.
அ. ம். இல்ல சார். இதெல்லாம் அவரு ப ஃபேஸ் பண்ணவர் சார்.
இதெல்லாம் நீங்களும் நான் நாம நம்ம கிட்ட பத்து பைசா இல்லை, சிபிஐ வந்ததுனாக்கா நமக்கு காசு போட்டு போகணும், நம்ம நமக்கு பயம் இல்லை.
அ.
அவங்க எத்தனை வகையான விவகாரம் இருக்குது,
சார் நாடாளுமன்ற தேர்தல்ல முறிச்சுட்டு வந்தாரு சார் அவரு.
இருக்கட்டுங்க, எதுவாக இருந்தா என்ன, நீங்கள் வந்து அவரை போய் முறைச்சிக்கணும்னு சர்வசாதாரணமாக சொல்லிவிட்டீங்களே, உங்களுக்கு என்ன போச்சு?
ம். ம். ம்.
அவரில் போவார் உள்ள. இந்த உங்க அதனால தானே உங்க உங்களை யாரும் நம்புறது இல்லை, தூண்டி விட்டுறீங்க போய் மாட்டிக்கிட்டு முழிக்கிறதுக்கா?
ம்.
எங்க ஐயா அவங்க சொத்து சேர்த்து வச்சுக்கிற சொத்தை பற்றி க கேட்டால் பயமாக இருக்குது. நாடுகள் வாங்கியிருக்காங்க, தீவுகள் வாங்கியிருக்காங்க.
ஓ!
நம்மளாம் வீடு வாங்குவோம், கார் வாங்குவோம், இந்த மாதிரி தான் ஊழலில் போயிட்டு இருந்தது.
ம்.
ஒரு தீவுகள் பசிபிக் கடல்ல இருக்கிற சின்ன சின்ன தீவுகள்லாம் விலைக்கு வாங்கி வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க.
அந்த அளவுக்கு போயிருக்கு, அந்த அளவுக்கு வருமானங்கிறார். அப்படியெல்லாம் இருக்கும்போது யார் போய் அமித்ஷா கிட்ட மறைப்பாங்க? இதெல்லாம் வந்து நீங்கள் அமித்ஷா கையில் அமலாக்கத்துறை இருக்குது. ஆனால் அமலாக்கத்துறையுடைய பற்கள் மிக அதிகமாக பிடுங்கப்பட்டு விட்டன. அதனால தான் இப்போ அமித்ஷா கொஞ்சம் அமைக்க வாசிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். ஏன்னா செந்தில் பாலாஜி விஷயத்தில் அவர் தோற்று போயிட்டார். அவர் ஒன்றும் பண்ண முடியலையே கடைசி வரைக்கும். கடைசியில் காம்ப்ரமைஸ் தான் போனாங்க, மந்திரி பதவியாவது விட்டுடு அப்படின்னு. சரி நீ கேட்குறேன்னு விட்டேன்னு போயிட்டார். வழக்குலேருந்து விடுதலை ஆயிட்டார்.
சோ அப்போ அதிமுகல விரைவில் தலைமை மாற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குன்றீங்க.
தலைமை மாற்ற நேரத்து இந்த இந்த நாலு பேரையும் வெளியமிச்சாதான் அந்த கட்சியை உருப்படும். இவங்க தான் அதுக்கு நெகட்டிவ்.
ஓகே.
ரெண்டாவது அங்கே அதிமுகவில் யார் தொண்டை யார் இருக்கிறான், எல்லாம் பிரிஞ்சு போயிட்டாங்க.
ஆ.
அப்படி இருந்தாக்க என்னத்துக்கு பத்து தோல்வி பழனிசாமி, மூணு தோ மூணு தேர்தலை புறமுகத்திக்கிட்டு ஓட்ட பழனிசாமி என்னத்துக்கு பேர் வாங்குறது?
ஓகே.
அதாவது அது அதிமுக கதை ரிவைவ் ஆனால் தான் உண்டு. தொண்டர்கள் இல்லை, தொண்டர்களை வர கூட்டு வர்றதுக்கான கவர்ச்சியான தலைவர்களும் இல்லை, ஏற்பு சக்தி இல்லை.
ஈர்ப்பு சக்தி இல்ல. ம். ஓகே சார். நிச்சயமா பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.